அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. திருமுருகாற்றுப்படை. நக்கீர பெருமான் முருகருடைய பெருமைகளையும் ஆறுபடைய சிறப்புகளையும் சொல்கிறது தாங்க திருமுருகாற்றுப்படை. 6 பகுதிகளாக கொண்டது அது. அது பிற்காலத்தில் வந்தவங்க தனி பாடல்கள் 10 பாடல்களை வந்து இது கூட இணைச்சிருக்காங்க. ஆனால் அது யார் பாடுனாங்கன்னு தெரில. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. வேலுடைய பெருமைகளையும் முருகருடைய பெருமைகளையும் சொல்கிறது தான் அந்த 10 பாடல்கள். அதில் முதல் பாடலுங்க. வாங்க எல்லாம் சேர்ந்து படிக்கலாம். குன்றம் எறிந்தாய் குரைக்கடலில் சூர் தடிந்தாய் புன்தலைய பூத பொறுப்படையாய் என்றும் இளையாய் அழகியாய் ஏறு ஊர்ந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உரை. இதன் விளக்கம்: வேல்வீசி மலையை கிரௌஞ்ச மலையை அழித்தவனே, அலைக்கடலில் சூரபன்மன் என்பவனை வேலால் வீழ்த்தியவனே, பரட்டை தலை பூதப்படை கொண்டவனே, என்றும் இளமை கோலத்துடன் இருப்பவனே, என்றும் அழகின் திருவுருவமாக திகழ்பவனே, காளை ஊர்தி சிவபெருமான் மகனாகிய காளையே, என்றும் என் அருகில் இருப்பவனே, என் நினைவிலும் நிலை கொள்வாயாக. ஓம் முருகாசரணம்.